Hi friends, welcome to V G Samayal. கோவக்காயே பிடிக்காதவங்களுக்கு இந்த மெத்தடில் செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்டியாக கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் கால் கிலோ கோவக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு கார்னரையும் கட் பண்ணிவிட்டு நல்லா இது மாதிரி நீட்டாக தின்னாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கால் கிலோ கோவக்காய்க்கு நான் மூணு டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டால் கூட இன்னும் ஒரு டீஸ்பூன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் சோள மாவு எடுத்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் நான் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வெறும் மிளகாய் அரைச்சதை மட்டும் சேர்த்துக்கோங்க, குழம்பு மிளகாய் தூள் சேர்க்கக்கூடாது. சேர்த்துட்டு நான் தண்ணியே சேர்க்கல, அதிலே ஆல்ரெடி தண்ணி இருந்துச்சு. இது நல்லா கோட்டாகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் தெளிச்சுக்கோங்க, ஊற்றக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட் கொடுத்துக்கலாம். ஒரு பிளேட் போட்டு மூடிக்கிங்க. இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு, பிளேட்டை எடுத்துடலாம். இது பார்த்திங்கன்னா பத்தே நிமிஷத்தில் நீங்கள் இதை ரெடி பண்ணிடலாம். இப்போ தேவையான அளவு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ எண்ணெய் சூடானோடனே மீடியம் ஃப்ளேமு அப்படி இல்லைன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா சாம்பார், ரசம், தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் அப்படியே ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கோவக்காய் பிடிக்கலன்னு சொல்கிறவங்க கூட. ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். கோவக்காயே பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி பசங்களுக்கு ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கருவேப்பிலை எண்ணெயில் பொரித்து சேர்த்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.